இன்றைய நாளுக்குரிய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை திறந்த வாசல், ஒரு திறந்த ஒரு ஆசீர்வாதம், ஒரு திறந்த ஒரு வெற்றி. அதாவது அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார் என்றால் அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் அந்த வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. உங்க குடும்பத்துக்கு, அதாவது உங்க சந்ததி, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான வாசலை திறந்து வைத்திருப்பாரானால் யாராலும் பூட்ட முடியாது. எந்த பிரைம் மினிஸ்டர் வந்தா கூட அதை பூட்ட முடியாது. ஏன்னா கர்த்தர் எல்லாரிலும் அவர் பெரியவர். இன்றைக்கு வார்த்தை அப்படிதான் சொல்லுகிறது. யாருக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருவார்? அதுதான் அங்க ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால. கர்த்தருடைய வசனத்தை கை கொள்கிற, அதாவது படிக்கிறவர்களுக்கு அல்ல, படித்து விட்டு அந்த வசனத்தின்படி நடக்கிற, அந்த வசனத்தை கை கொள்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறாராம். பாருங்க, பெரிய ஏர்போர்ட் பக்கத்தில் நீங்கள் போகும் பொழுது, இல்லைன்னா ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போகும் பொழுது, பெரிய ஷாப்பிங் மால்க்கெல்லாம் நீங்கள் போகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, ஸ்லைடிங் டோர் போட்டிருப்பாங்க. அந்த டோர் எப்போ திறக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டோர் பக்கத்தில் நீங்கள் வந்து நிற்கும் பொழுது தான் திறக்கும். தூரத்திலே நின்றுக்கிட்டீங்கன்னா அந்த வாசல் திறக்கவே திறக்காது. எப்போ அந்த வாசல் பக்கத்தில் நீங்கள் போய் நிற்கிறீங்களோ அப்போ அந்த ஸ்லைடிங் டோர் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அது திறக்கும். நீங்கள் ஈஸியாக நீங்கள் உள்ளே போயிடலாம். அதே போலத்தான் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கை கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறதுனா, நம்ம ஏசப்பா பக்கத்துல போய் நின்னுக்கிறோம். அவருடைய பக்கத்துல போய் நிற்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களும், எல்லா வெற்றியும், நம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள், தடைப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் அப்படியே பட்டு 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 நீ திறந்துகிட்டே இருக்கும். அதை யாராலும் தடை பண்ணவே முடியாது இயேசுவின் நாமத்தினால. அப்படிதான் ஆபிரகாம் செய்தான். பாருங்க, ஆபிரகாமுக்கு என்ன சொல்றார் கர்த்தர்? உன்னுடைய தேசம், உன்னுடைய இனம், உன்னுடைய சொந்த பந்தங்கள், உன்னுடைய தாய் தகப்பன் வீடு எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் உனக்கும் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று அந்த வார்த்தையோடு கூட சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை கேட்டு அவன் விட்டு விடவில்லை. அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படுகிறான். அந்த வார்த்தையின்படியே அவன் செய்கிறான். எல்லாவற்றையும் விட்டுட்டு அவன் புறப்பட்டு போகிறான். அவன் பலவீனமான மனிதன் தான், ஆனாலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். எங்க போறோன்னே அவனுக்கு தெரியாது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் போகும் பொழுது கர்த்தர் அவனுக்கு வாசல்கள் எல்லாம், ஆசீர்வாத வாசல்கள் எல்லாம் பட்டு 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 திறக்குது. ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் இந்த சம்பவம் நடக்குது. 13வது அதிகாரம் என்ன சொல்லுகுதுன்னா, அவன் வெள்ளியும் பொன்னும் மிருக ஜீவன்களும் உடைய பெரிய சீமானா இருந்தான். அவன் செல்வ சீமானா ஆயிட்டான். அவ்வளவு ஆசீர்வாதம் அவனுக்குள்ள இந்த கால்நடைகளை எல்லாவற்றையும் பூமி கூட அதை தாங்க கூடாமற் போயிற்று. அவ்வளவு ஆசீர்வாதங்களை ஹோல்ட் பண்ண அந்த பூமியால் கூட முடியல, தாங்க கூடாமற் போயிற்று. அப்ப எவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார் பாருங்க. அவன் செஞ்ச காரியம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் செல்கிறான். அவனுடைய வாசல்கள், அவனுடைய ஆசீர்வாத வாசல்கள் எல்லாம் திறக்குது. இன்னும் கூட நம்ம பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில சந்ததி பெற்று, அதாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அவன் வயதை கடந்து போயிட்டான். சாராளும் வயதை கடந்து போயிட்டான். அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்கிறார்? வாசல்களை திறக்கிறார் பாருங்க. எதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில முடியாது என்று அவன் நினைத்தானோ, இனி என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்திற்குரிய அறிகுறியே இல்லையப்பா அப்படின்னு நினைத்தானோ, அதெல்லாம் திறக்குது. காரணம், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். கர்த்தருடைய பக்கத்திலேயே போய் நின்னுகிட்டான். அதுதான் அங்க நடக்கிற ஒரு காரியம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், வெற்றியை வைத்திருக்கிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியம் இல்லைன்னா நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை விட மேலான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார். சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது உங்க கையில தான் இருக்குது. இந்த கால வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை படிப்பது மாத்திரம் இல்லைங்க, அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, அந்த கீழ்ப்படியும் போது என்ன நடக்குதுன்னா, நம்ம அப்படியே ஏசப்பாவோடு கூட நெருக்கமாயிடுறோம். ஆமா, அந்த ஆசீர்வாதத்தின் பக்கத்துல போய் நின்னுக்கிறோம், அவ்வளவுதான். ஏசப்பா பக்கத்துல நீங்க போயிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான். வாசல்கள் எல்லாம் பட்டு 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 நீ திறக்கும் இயேசுவின் நாமத்தினால. இந்த கால வேளையிலும் அடைப்பட்டிருக்கிறதே என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம், அடைப்பட்டிருக்கிறதே என்னுடைய வேலைக்குரிய காரியம், அடைப்பட்டிருக்கிறதே எனக்கு சந்ததி இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறார். இல்லைன்னா நீங்க ஒரு வியாபாரம் செய்யணும்னு நினைச்சு கொண்டிருக்கலாம், ஆனா அந்த காரியம் எல்லாம் அடைபட்டு போயிடுச்சு. இல்லைன்னா நீங்க ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கலாம்னு நினைச்சு கொண்டிருக்கலாம், இப்போ அந்த காரியங்கள் எல்லாம் அடைபட்டு நிற்கிறது, அது திறக்கக்கூடிய சான்ஸ் இல்லைன்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்கு முன்பதாக அடைப்பட்டிருக்கிற வாசலை நான் வைக்கலப்பா, வைக்கலப்பா, நான் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் ஐயா. நீ பக்கத்துல போய் நின்னா போதும், அது திறந்துரும். நீ என் பக்கத்துல வந்தா போதும், அது திறந்துரும். அதற்கு ஒரே ஒரு காரியம் நீ செய்யணும், என்னுடைய வார்த்தையை நீ கைக்கொள், என்னுடைய வார்த்தையின்படி நட, நான் உனக்கு எல்லா காரியத்தையும் ஆசீர்வாதமாக நான் திறந்து தாரேன் என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதன்படியே நீங்க செய்யுங்க. மேலான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் கொஞ்சம் பலன் இருக்குது சுவாமி, இந்த நேரத்தில் அந்த கொஞ்சம் பலன் இருந்தாலும் கூட உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், உம்முடைய வார்த்தையின்படியே நடக்கிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி நடக்கும் பொழுது இவருடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போற காரியங்கள் அற்புதமான காரியங்கள் சுவாமி. ஆசீர்வாதமான வாசல்கள் எல்லாவற்றையும் நீங்க திறந்து கொண்டே இருக்க போறீங்க. அதன் வழியாக இவர்கள் போய் இவர்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, ஊழியங்களை, வெற்றியை, சமாதானத்தை, சரீர சுகத்தை அத்தனையும் அத்தனையும் எல்லாவற்றையும் இவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.